வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my dear demon அத்தியாயம் நூற்றி இருபது. சித்துவுடன் வழக்கம் போல் தியா வேலை பார்த்து கொண்டிருக்க திடீரென்று ஆபீஸிற்குள் அலாரம் ஒலிக்கவும் சித்துவும் தியாவும் சற்று பயந்துதான் போயினர். என்னாச்சு சித்து, ஏன் இந்த அலாரம் அடிக்குது என்று தியா கேட்க, நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க தியா, அமைதியா இங்கே இருங்க, நான் போய் என்னன்னு பார்க்குறேன் என்று சித்து சொல்லவும் தியாவும் அவன் பின்னால் வந்தாள். ப்ளீஸ் வேணாம் தியா மேடம், தயவு செஞ்சு சொல்றதை கேளுங்க. இந்த மாதிரி டைம்ல நீங்க டென்ஷனாகவோ பதற்றமாகவோ கூடாது. நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வந்து உங்களுக்கு அப்டேட் பண்றேன். நீங்க தயவு செஞ்சு இங்கேயே இருங்க. உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்றுனா என்னால் தீரனுக்கு பதில் சொல்ல முடியாது, ப்ளீஸ் என்று சித்து கெஞ்சவும் தியாவும் வேறு வழி இல்லாமல் கேபினிலேயே உட்கார்ந்து விட்டாள். சித்து பதற்றமாக வெளியே ஓடி வரவும் அங்கிருந்த மேனேஜரை பார்த்தவன், மேனேஜர் என்னாச்சு என்று கேட்க, தெரியலங்க சார், திடீர்னு அலார சத்தம் கேட்டுதான் நானும் வரேன் என்று சொல்லவும் என்று சொல்லிக்கொண்டு இருவரும் வேகமாக ஓடினர். ப்ரொடக்ஷன் யூனிட்ல இருந்து தான் அலாரத்தை ஆன் பண்ணியிருக்காங்க சார் என்று மேனேஜர் சொல்லவும் சித்து மேனேஜருடன் ப்ரொடக்ஷன் யூனிட்டிற்கு ஓடினான். சித்து மேனேஜருடன் யூனிட்டிற்குள் ஓட அங்கு ஆங்காங்கு ரத்தம் சிந்தி கிடக்கவும் சித்து சற்று பயந்து விட்டான். ஊழியர்கள் பதற்றத்துடன் ஒரு ஓரத்தில் கும்பலாக இருக்கவும் அவர்களை விலக்கி கொண்டு உள்ளே செல்ல அங்கு ஒருவன் அடிபட்டு இரத்த வெள்ளத்தில் கிடந்தான். என்னாச்சு என்று பதற்றமாக கேட்கவும், மெஷின்ல அடிபட்டுட்டாங்க சார் என்று அருகில் இருந்தவன் சொல்லவும், சரி ஏன் இங்கேயே வச்சு பார்த்துட்டு இருக்கீங்க, சீக்கிரம் அவரை ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போங்க என்று சொல்ல அங்கிருந்த நர்ஸ் அடிபட்டவருக்கு முதலுதவி செய்ய சற்று நேரத்தில் அந்நபரை தூக்கி கொண்டு ஹாஸ்பிட்டலிற்கு ஓடினர். சித்து மேனேஜரிடம், நீங்களும் போய் அவருக்கு தேவையான ட்ரீட்மெண்ட் எல்லாத்தையும் பாருங்க, ஹாஸ்பிட்டல் செலவு மொத்தமாக கம்பெனியே பார்த்துக்கும் என்று சித்து சொல்லவும், சரிங்க சார் என்று சொல்லிவிட்டு மேனேஜர் அடிபட்ட நபருடன் சென்று விட்டார். அவர்களை அனுப்பிய சித்து அங்கிருக்கும் ஹவுஸ் கீப்பிங்கை அழைத்து, இந்த ஏரியாவை ஃபர்ஸ்ட் கிளீன் பண்ணிருங்க என்று சொல்லியவன் அங்கு பீதியோடு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த மற்ற ஊழியர்களை பார்த்தவன், நீங்கெல்லாம் ஏன் நின்றுட்டு இருக்கீங்க, போய் மற்ற வேலையை பாருங்க என்று அனுப்பவும் அவரவர் வேலையை பார்க்க சென்றனர். விபத்தை பார்த்த மற்ற ஊழியர்கள் அனைவருக்கும் அந்த பயம் அப்படியே இருக்க எல்லோரும் பதற்றமாகவே இருந்தனர். சித்துவிற்கு என்ன செய்வது என்று தெரியாமல் தனது கேபினிற்கு வந்தவன் தலையை பிடித்து கொண்டு உட்கார்ந்தான். அவனை பார்த்த தியா, என்னாச்சு சித்து, ஏன் அந்த அலாரம் அடிச்சது என்று கேட்கவும், ஒன்றும் இல்லை, நீங்க அமைதியா உட்காருங்க என்று சொல்ல, சொல்லுங்க சித்து என்று கேட்டாள் தியா. ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ஆக்சிடென்ட் என்று சித்து சொல்லவும், யாருக்கு என்று தியா கேட்க, நம்ம ஒர்க்கர் ஒருத்தருக்கு தான் என்றவன், நீங்க பதட்டப்படாதீங்க, ஒன்றும் இல்லை, அவரை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டாங்க என்று சித்து சொல்லவும், எப்படி நடந்தது ஆக்சிடென்ட் என்று கவலையுடன் கேட்டாள் தியா.
அதெல்லாம் இன்னும் எதுவும் தெரியல, அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி விட்டுட்டு ஹவுஸ் கீப்பிங் கிட்ட க்ளீன் பண்ண சொல்லிட்டு வந்திருக்கேன் என்று சித்து சொல்லவும், அப்போ மற்ற ஒர்க்கர்ஸ் எல்லாம் என்று தியா கேட்கவும், அவங்களெல்லாம் திரும்ப அவங்களோட ஒர்க்கை பார்க்க சொல்லியாச்சு என்றவன் தீரனுக்கு அழைத்து விவரத்தை சொல்லிக் கொண்டிருந்தான். அதற்குள் யூனிட்டிற்கு சென்ற தியா பயத்துடனும் கவலையுடனும் வேலை செய்யும் ஊழியர்களை கவனித்தவள் திரும்பி தனது கேபினிற்கு வந்தாள். சித்து போன் பேசி முடித்ததும், தீரன் என்ன சொன்னான் என்று தியா கேட்க, வரேன்னு சொல்லியிருக்கான் என்றான் சித்து. சரி சித்து, இப்படி ஒரு ஆக்சிடென்ட்க்கு அப்புறம் அங்கே எப்படி மற்ற ஒர்க்கர்ஸ் எல்லாம் திரும்ப ஒர்க் பண்ணுவாங்க? அவங்களுக்கு அந்த பதற்றம் இன்னும் அப்படியே இருக்கும்ல என்று கேட்க, ஆமாம் என்று சித்து சொல்லவும், இதில் எப்படி அவங்களால ப்ரொடக்டிவாக ஒர்க் பண்ண முடியும் என்றாள் தியா. தியா அப்படி சொன்னதும் சற்று நேரம் யோசித்த சித்து, நீங்க சொன்னது கரெக்ட் தான் என்றவன் இன்டர்காமில் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜை அழைத்தான். இப்ப என்ன பண்ண போறீங்க சித்து என்று தியா கேட்கவும், சொல்றேன் என்று சித்து சொல்லி கொண்டிருக்க அப்பொழுது இன்சார்ஜும் வந்து சேர்ந்தான். இன்னைக்கு மற்ற ஒர்க்கர்ஸ்க்கு எல்லாம் ஆஃப் சொல்லிருங்க, அப்புறம் அந்த யூனிட்டோட ஹெட், அப்புறம் நீங்கள் சூப்பர்வைசர், இன்னும் இதில் யாரெல்லாம் லீடிங் ரோலில் இருக்காங்களோ எல்லாரையும் மத்தியானம் மீட்டிங்க்கு அசம்பிள் ஆக சொல்லிருங்க என்று சொல்லவும், சரிங்க சார் என்று சொல்லிவிட்டு இன்சார்ஜ் அங்கிருந்து சென்றான். நானும் அதுதான் நினைச்சேன் சித்து என்று தியா சொல்லவும், ஆமாம் நீங்கள் சொன்னது கரெக்ட் தான், அவங்களால இப்போ சரியாக ஒர்க் பண்ண முடியாது, இன்னைக்கு தீரன் வந்ததும் என்ன நடந்ததுன்னு மீட்டிங்கில் வச்சு பேசி என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் என்று சித்து சொல்லவும், சரி சித்து, இப்போ தீரன் வரேன்னு சொல்லி சொல்லியிருக்கானா என்று தியா கேட்க, ஆஃப்டர்நூன் வந்துடுவான் என்று சித்து சொல்ல, சரி என்றாள் தியா. மதிய வேளையில் தீரனும் சரவணனும் அங்கு வந்து சேர்ந்தனர். சித்துவை பார்த்தவன், இங்கே என்ன நடக்குது சித்து என்று தீரன் கேட்கவும் நடந்தவற்றை சுருக்கமாக சொல்லிக் கொண்டிருந்தான் சித்து. ஓகே, அடிப்பட்ட ஒர்க்கர் இப்போ எப்படி இருக்காரு என்னன்னு கேட்டியா என்று தீரன் கேட்கவும், ம் கேட்டேன் தீரா, ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்குன்னு சொல்லியிருக்காங்க, நம்ம மேனேஜர் அங்கே தான் இருக்காரு, அப்பப்போ அப்டேட் பண்ணுவார் என்றான் சித்து. தியா பேசாமல் அமைதியாக இருக்க அவர்களுக்கு இடைவெளி கொடுக்க எண்ணிய சித்து, சரி நான் போய் மீட்டிங்க்கு ரெடி பண்ணுறேன் என்ற சித்து சரவணனை அழைத்து கொண்டு அங்கிருந்து வெளியே செல்லவும் தியாவின் அருகில் வந்தான் தீரன். என்ன பயந்துட்டியா பூனைக்குட்டி என்று தீரன் கேட்கவும், இல்ல தீரா என்றாள் தியா. அவளது இரண்டு கைகளையும் பிடித்து கொண்டவன், இந்த மாதிரியெல்லாம் நிறைய பிரச்சனை இருக்குன்னு தான் உன்னை எங்கேயும் போக வேணான்னு சொன்னேன் என்று தீரன் சொல்லவும், நான் பயப்படல தீரா என்று தியா தைரியமாக சொல்லவும், பாருடா என் பூனைக்குட்டிக்கு எவ்வளவு தைரியம் வந்துருச்சுன்னு என்றான் தீரன். ஆமா தீரா, இனிமே எல்லாத்துக்கும் தயாராகிக்க வேண்டியதுதான் என்று தியா சூட்சமமாக சொல்லவும் தீரனுக்கு அவள் என்ன சொல்ல வருகிறாள் என்று சரியாக புரியவில்லை. பிசினஸில் எவ்வளவுதான் புலியாக இருந்தாலும் பெண்ணின் மனதை புரிந்து கொள்ள அவனுக்கு தெரியவில்லை.
ஏய் பூனைக்குட்டி, என்ன சொல்ற என்று தீரன் கேட்கவும் அதற்குள் கேபின் கதவு தட்டப்பட்டது. தீரன் கதவை திறக்கவும் அங்கு சரவணன் தான் நின்று கொண்டிருந்தான். என்ன என்று தீரன் கேட்க, பாஸ் எல்லாரும் வந்துட்டாங்க என்று சரவணன் சொல்லவும், சரி போ வரேன் என்று சொல்லி அவனை அனுப்பிவிட்டு தியாவின் அருகில் வந்தான் தீரன். அவளது முகத்தை தன்னை பார்க்கும்படி நிமிர்த்தியவன், என்னாச்சு பூனைக்குட்டி, ஏன் இப்படி இருக்க? அதான் நடந்ததுக்கு நான் சாரி சொல்லிட்டேன்ல என்று தீரன் கேட்கவும், அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் தீரா, வா எல்லாரும் வெயிட் பண்றாங்க என்று தியா மழுப்ப சரி என்று இருவரும் மீட்டிங் ஹாலிற்கு சென்றனர். மீட்டிங் ஹாலுக்குள் லீடிங் ரோலில் இருக்கும் மற்ற ஊழியர்கள் அனைவரும் வந்து காத்து கொண்டிருக்க அறைக்குள் தியாவும் தீரனும் வருவதை பார்த்ததும் எல்லோரும் எழுந்து மரியாதை கொடுத்தனர். தீரன் தியாவுடன் வந்து அமர்ந்தான். சித்து எழுந்து முதலில் பேச ஆரம்பித்தான். எப்படி இந்த ஆக்சிடென்ட் ஆச்சு என்று கேட்க ஆரம்பிக்க, ஆக்சிடென்ட் நடந்ததற்கான காரணங்களை புரொடக்ஷன் இன்சார்ஜும் அந்த டீமின் ஹெட்டும் விளக்கமாக சொல்லிக் கொண்டிருந்தனர். அதை முழுவதுமாக கேட்டுக்கொண்ட தீரன் தன் கோட்டின் டையை தளர்த்தி கொண்டு பேச ஆரம்பித்தான். ஆர் அண்ட் டி டிபார்ட்மெண்ட் யாரு என்று தீரன் கேட்கவும் அங்கிருந்து எழுந்த ஒருவன், நான் தான் சார் என்று சொன்னான். இவ்வளவு ப்ராப்ளம் இருக்கு, ஏன் இதெல்லாம் நீங்கள் பார்க்கலையா என்று தீரன் கேட்க, இல்லைங்க பாஸ், இதை பற்றியெல்லாம் ரிப்போர்ட்டில் மென்ஷன் பண்ணிட்டு தான் இருந்தோம், அதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு என்று சொல்லவும், என்ன இப்படி அலட்சியமாக பதில் சொல்கிறீங்க என்று சித்து கேட்க, சாரி சார் என்று தலையை குனிந்து கொண்டான் அந்த நபர். இப்போ அடிப்பட்டவருக்கு என்னாச்சுன்னு எதுவும் தெரியுமா என்று தியா கேட்கவும், இப்போதான் மேனேஜர் கால் பண்ணாரு, he is all right now, but அவரோட என்று சித்து யோசிக்கவும், என்னாச்சு சித்து என்று தியா கேட்க, ஹெவியாக கரண்ட் பாஸ் ஆனதால் அவரோட ஒரு கை சரியா என்று சித்து தயங்கவும் சற்று பதறியவாறு தியா, என்ன சொல்றீங்க சித்து என்றாள். அருகில் இருந்த தீரன் அவள் கையை அழுத்தி பிடித்து அமைதியாக இரு என்று கண்ணால் சொல்லவும் தியா அமைதியானாள். மற்ற சேஃப்டி பிரிகாஷன்ஸ் பற்றி மீட்டிங்கில் பேசி முடித்துவிட்டு எல்லோரும் அங்கிருந்து கலைந்தனர். ஊழியர்கள் அனைவரும் சென்றதும் தீரன் தியாவை பார்த்து முறைத்தவன், ஒர்க்கர்ஸ்க்கு முன்னாடி இப்படிதான் கேள்வி கேட்பியா என்று தீரன் கேட்கவும், நான் என்ன கேட்டேன், நம்ம கம்பெனியில் இருக்க ஒருத்தருக்கு அடிபட்டு கையே போயிருக்கு, அதை கேட்கக்கூடாதா என்று சொல்லவும், அதுக்கு இப்போ என்னடி பண்ணணும் என்று தீரன் முறைக்கவும், என்ன தீரா இப்படி கேட்கிற என்று தியா அவனை குற்றவாளி போல் பார்த்தாள். அவளது பார்வையால் கோபம் தலைக்கேறிய தீரன், ஏய் இப்படி என்னை பார்க்காதுன்னு உன்னை நான் பல தடவை சொல்லியிருக்கேன் என்று கத்தவும் தியா தன் தலையை குனிந்து கொண்டாள்.
சற்று தன்னை நிதானப்படுத்தி கொண்ட தீரன், அடிப்பட்ட அந்த ஆளுக்கு தேவையான எல்லாத்தையும் நாம பண்ணிடலாம் சரியா என்று தீரன் சொல்லவும், இதெல்லாம் பண்றதால அவருக்கான இழப்பு சரியாயிடுமா என்று தியா கேட்கவும் தீரனுக்கு மேலும் கோபம் தலைக்கேறியது. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்துல மீட் பண்ணலாம். டாடா.